உலகு நிஜமில்லா உறவு நிலையானதொன்றும் இங்கில்லை நேற்றுமின்றும் இன்றும் மாறாத தெய்வம் நீ மட்டும் போதும் எப்போதும் நீ மட்டும் போதும் நீ மட்டும் போதும் நீ மட்டும் போதும் எப்போதும் ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து அடங்குது வாழ்க்கை வாழ்க்கை தானே வளர்த்தால் வசந்தம் வந்து நம் தங்கும் ஆசையிலே பிறந்து ஆணவத்தில் தொடர்ந்து ஆடி இங்கு தரும் வார்த்தை தனை வளர்த்தால் வசந்தம் வந்து நம்மில் தங்கும் நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும் நீ மட்டும் போதும் என் வாழ்வு மாறும் நீ மட்டும் போதும் எப்போ